இனவாத பிக்குகளுக்கு முன் காலில் விழுந்து மண்டியிட்டு வணங்கிய ஜேவிபி தமிழ் எம்பிக்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். இனவாத பிக்குகளுக்கு முன் மண்டியிட்டு வணங்கும் கேவலமான நடத்தைக்காக ஜேவிபி தமிழ் எம்பிக்களிடம் இருந்து தமிழர்கள் ராஜினாமா மற்றும் மன்னிப்பு கோருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து எட்டில் பிரித்தானியர்களிடம் இருந்து சுதந்திரம் பெற்றதில் இருந்து இலங்கையில் ஜனநாயக செயல்முறைகள் மற்றும் தேர்தல் முடிவுகளை தமிழர்களாகிய நாங்கள் ஒப்புக்கொண்டோம். மக்களின் விருப்பங்களை நாங்கள் மதிக்கிறோம். எவ்வாறாயினும் ஜேவிபி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பௌத்த பிக்குகளின் பாதங்களை மண்டியிட்டு தொட்டு இழிவுபடுத்தும் செயலை நாங்கள் உறுதியாக நிராகரிக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் மக்களின் விருப்பத்தையோ கௌரவத்தையோ பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. வடக்கிலும் கிழக்கிலும் அச்சத்தையும் பயங்கரத்தையும் தூண்டிய வரலாற்றைக் கொண்ட இந்த பௌத்த மதகுருமார்கள் ஈழத் தமிழர்களின் தாயகத்தில் காலடி எடுத்து வைக்கக் கூடாது என்பது எமது நீண்டகால விருப்பம். இந்த பிக்குகள் தொடர்ந்து தமிழ் கலாச்சாரம், சட்டங்கள் மற்றும் உரிமைகளை புறக்கணித்து வருகின்றனர். தமிழ் ஜேவிபி எம்பிக்கள் இவ்வாறான பிரமுகர்களுக்கு முன்னால் தலைவணங்கும் அளவுக்கு கீழ்த்தரமாக குனிந்திருப்பது வெட்கக்கேடானது. இந்த எம்பிக்களை ஆதரித்த பல தமிழ் வாக்காளர்கள் தற்போது அவர்கள் எடுத்த முடிவை தவறு என வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். இது கடுமையான கவலைகளை எழுப்புகிறது. இந்த தமிழ் ஜேவிபி எம்பிக்கள் தங்கள் தொகுதிகளுக்கு சேவை செய்கிறார்களா அல்லது அவர்கள் தங்கள் மக்களுக்கு துரோகம் செய்தார்களா? இனவாத பௌத்த தீவிரவாதிகளுக்கு தம்மை அடிபணிய வைப்பது அவர்களின் கடமை என தெரிந்திருந்தால் அவர்கள் தங்கள் நோக்கங்களை வெளிப்படையாகவே கூறியிருக்க வேண்டும். இந்த முட்டாள்களின் இந்த செயலை தமிழர்கள் நக்கிகள் என்று கூறி வருகின்றனர். சம்பந்தன், சுமந்திரன், பிள்ளையான், கருணா போன்ற சந்தர்ப்பவாத தமிழர்கள் கூட இந்த சிங்கள தீவிரவாதிகளிடம் மண்டியிட்டதில்லை. சிங்கத்தின் வால்களில்லா ஆன்மீகத் தலைவர்கள் என்று அழைக்கப்படும் பிக்குகள் சிங்கங்களின் வழித்தோன்றல்கள் என்று பொய்யாகத் தமிழர்களை பயமுறுத்துவதற்காக கூறுகின்றனர். இனப்படுகொலை, வன்முறை, இனவாதம் மற்றும் வெறுப்பு ஆகியவற்றை பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களின் மகா சங்க பதிவு செய்யப்பட்டுள்ளபடி அவர்களின் இந்துக்களை ஈக்களைப் போல கொல்லும் பயங்கரமான அழைப்புகளும் அடங்கும். இந்த தகுதியற்ற, முட்டாள்தனமான, அடிமை மனப்பான்மை கொண்ட இந்த ஜேவிபி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக ராஜினாமா செய்து தங்களை நம்பிய தமிழ் வாக்காளர்களிடம் சம்பிரதாயமான மன்னிப்பை கோருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் மக்களின் கண்ணியம் பேரம் பேச முடியாதது. எங்களின் கலாச்சாரம் மற்றும் இறையாண்மைக்கு குழிபறிக்கும் போது நாங்கள் சும்மா நிற்க மாட்டோம். வீடியோவில் சில புத்த தீவிரவாதிகள் வெளிப்படுத்தும் இந்த பயங்கரமான நடத்தைகளில் சிலவற்றை முன்னிலைப்படுத்தி அம்பலப்படுத்துவோம். எங்கள் விளக்கக் காட்சி இதோ.
පලයවකෝ ගිහින් නඩු දාපියවකෝ. අර සිරිපාද කපනවා. බර හැත්ත තොපි කොටි.
අපේ හාමුදුරුවනේ. එපා එපා එපා.
තෝ මගෙන් බණ අහන්න ආවද?
මෙතනින් මා මෙතනින් අපි වැට ගැහුවොත් උඹගේ පාරේ හම්බෙන්නේ නැහැ. මේකත් පුරාවිද්‍යා රක්ෂිතයක්. මේවා හාරගෙන හාරගෙන ගියොත් ඔය ගෙවල් කඩාගෙන උඹලට යන්න වෙනවා. එතකොට උඹලට සම්බන්ධයෙන් කතා කරන්න එන්නේ නැහැ. අන්න ඒක මතක තියාගන්න.
එක සිංහලයෙක් එක ඉඩමකින් හෙල්ලුවොත්
දාහංකෝ. අපි ආවේ උඹලත් එක්කන් ගහගන්න නෙමෙයි. හරි. අපිත් හොඳ දෙමළ මිනිස්සුන්ට උදව් කරගෙන ඉන්න හාමුදුරුවෝ. අන්න ඒක මතක තියාගන්න තමුසේ.
හින්දු බෞද්ධ එකයි. එක සාදුගේ මතේ. මට ප්‍රභාකරන් කවදාකවත් බැන්නේ නෑ. පොඩ්ඩක් ඉන්න. මට ප්‍රභාකරන් කවදාකවත් බැන්නේ නෑ. මට කෞසල්‍යයෙන් කවදාකවත් බැන්නේ නෑ. මට කරුණා අම්මා කවදාකවත් බැන්නේ නෑ. මේ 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 කරඩියනාරු හිටිය පුහල මගේ තාත්තා වගේ. මට බැන්නේ නෑ.
ප්‍රාදේශීය ලේකම් අපට එපා. ඔබතුමාලා හොඳින් මතක තියාගන්න. ආණ්ඩුකාරතුමාටවත් ආර් සම්බන්ධන්ටවත් ප්‍රාදේශීය ලේකම්ටවත් එදා ඓතිහාසික රජදරුවෝ ආරම්භ කළ මේ විහාරස්ථානය නැවත ඉදි කරන බව මේ වෙලාවේදී තරයේ ප්‍රකාශ කර සිටිනවා මහා සංඝරත්නය වශයෙන්.
මෙන්න මේ හොරු මෙල්ල කරේ නැත්තම් මේ කුරුසෙට අපහාසයක්. මේ කුරුසෙට අපහාසයක්. මේ නිල ඇඳුමට අපහාසයක්.
தமிழ் ஜேவிபி எம்பிக்களின் அடிமைத்தனமான நடத்தையை விமர்சித்ததை அடுத்து வெளியிடப்பட்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட குரல் பதிவை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அந்த குரல் பதில் ஒரு பேச்சாளர் தன்னை யோகா ஆசிரியர் என்று கூறிக்கொண்டு திரு லிங்கநாதபிள்ளை கேதீஸ்வரன் என்று அடையாளப்படுத்துகிறார். அதில் அவர் தனக்கு சுதந்திரம், கண்ணியம் அல்லது மரியாதை பற்றி கவலையில்லை, ஆனால் அன்றாட உணவு மற்றும் தனது குழந்தைகளின் கல்வியை பாதுகாப்பதில் மட்டுமே அக்கறை உள்ளதாக அவர் அதிர்ச்சியூட்டும் வகையில் கூறியுள்ளார். யோகா ஆசிரியர் என்று அழைக்கப்படும் ஒருவரின் இத்தகைய இழிவான நிலைப்பாடு திகைக்க வைக்கிறது. இது சில தனிநபர்களின் ஆழத்தை பிரதிபலிக்கிறது. இந்த ஆசிரியருக்கு அவமானம். தமிழர்களை இறையாண்மையை நோக்கி வழிநடத்தும் மூலோபாய பார்வை கொண்ட வலுவான தலைவர்கள் இல்லாததை இந்நிலை உறுதிப்படுத்துகிறது. திரு கேதீஸ்வரனின் குரல் பதிவு இதோ.
நான் Linganatha Pillai Ketheeswaran, eighty seven batch. நான் தற்சமயம் யாழ் இந்து கல்லூரியில் யோகாசனம் கற்பிக்கும் ஆசிரியன். எங்களுக்கு மாநில சுயாட்சியும் வேணாம், மாவட்ட சுயாட்சியும் வேணாம், பிரதேச பிரிவும் வேணாம், எங்களோட ஜிஎஸ் பிரிவும் வேணாம். எங்களுக்கு இப்போ தேவை சாப்பாடு இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் எல்லாரும் வெளிநாட்டில் இருந்து கொண்டு சும்மா பியர் ஒன்றை திறந்து வச்சுட்டு உங்களுக்கு பைட்ஸுக்கு எங்களோட அரசியலையும் காய்ச்சிக்கொண்டு எங்களோட யாழ்ப்பாணிஸ் கிழக்கு மாகாணம் வட மாகாணம் என்று சொல்லி கதைக்காதீங்க.
திரு கேதீஸ்வரன் புலம்பெயர் தமிழர்களை விமர்சிக்கிறார். ஆனால் பல புலம்பெயர் உறுப்பினர்கள் இலங்கையை விட்டு வெளியேறுவதற்கு முன்னர் அவர்களது குடும்பங்களில் கடைசியாக எஞ்சியிருந்த உறுப்பினர்கள் என்பதை அவர் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் தமிழர்களின் பொருளாதாரத்தில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை புலம்பெயர்ந்தோரின் பங்களிப்புகளால் ஆதரிக்கப்படுகின்றன. அவரின் அடிப்படையில்லாத அறிக்கைகளை வெளியிடுவதற்கு முன் அவர் தனது அறிவை மேம்படுத்த சரியான ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவமானம் அவருக்கு. ஈழத் தமிழர்களுக்கு ஆதரவாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தீவிரமாக பங்கேற்கவில்லை என்றால் மேலும் பல தமிழர்கள் வறுமையில் வாடக்கூடும். திரு கேதீஸ்வரன் விஷயத்தில் காணப்படுவது போல் இலங்கை இராணுவம் மற்றும் பிக்குகளிடம் உணவுக்காக பிச்சை எடுப்பது போன்ற கஷ்டங்களை எதிர்கொள்ள நேரிடும்.